வணக்கம் நண்பர்களே, முக்கியமான 3 டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், உலகத்தின் ஹையஸ்ட் ரயில்வே ஆர்க் பிரிட்ஜ் இருக்கு பார்த்தீங்களா? எங்க இருக்கு? ஜம்மு காஷ்மீர்ல செனாப் அந்த நதியின் குறுக்கே கட்டப்பட்டிருக்கு. உயரமான ரயில்வே பாலம் கட்டப்பட்டிருக்கு. இந்த பாலத்தை வரக்கூடிய 19ஆம் தேதி நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நாட்டுக்கு அர்ப்பணிக்கிறார் அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான தகவல் கிடைச்சிருக்கு. ஆல்ரெடி இந்த பாலத்தில் சோதனை ஓட்டத்தை இந்தியன் ரயில்வே வெற்றிகரமாக நடத்தி முடிச்சிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து வர 19ஆம் தேதி பிரைம் மினிஸ்டர் இந்த பிரிட்ஜை ஓபன் பண்றாரு. எவ்வளவு பெரிய சாதனைன்னு பாருங்க. சில பேர்லாம் இந்தியாவை விட்டு வெள்ளைக்காரங்க போயிட்டாங்க அப்படின்னா ஒரு குண்டூசி கூட தயாரிக்க முடியாது இந்தியர்கள்னால அப்படின்னு சொல்லிட்டு அப்ப சில பேர்லாம் ஏளனம் பேசினாங்க. ஆனா இன்னைக்கு இந்தியா எவ்வளவு சாதனைகளை எவ்வளவு துறைகளில் படைச்சிட்டு இருக்கு அப்படிங்கிறத பாருங்க. சமீபத்தில் ராமேஸ்வரத்தில் வெர்டிக்கல் லிஃப்ட் பாலம் இருக்குல்ல, செங்குத்து தூக்கு பாலம், ஏசியாவிலே எங்கேயும் இல்லையா, இந்தியா தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அதை பண்ணியிருக்காங்க. பிரைம் மினிஸ்டர் இனாகிரேட் பண்ணாரு. இப்போ அதனை தொடர்ந்து உலகத்திலே மிக உயரமான ரயில்வே பாலத்தை பிரைம் மினிஸ்டர் திறந்து வைக்கிறாரு வர 19ஆம் தேதி. பாரதம் வெல்லும். இது டாபிக் 1. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் 14. நேற்றுக்கு தமிழ் புத்தாண்டு வாழ்த்து யார் சொன்னா யார் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய டிபேட் நடந்துச்சுல. திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் இப்ப தமிழக முதல்வர், திமுக தலைவராக இருக்கும்போது சொல்லலை அப்படின்னா பரவாயில்ல, தமிழக முதல்வராக ஆன பிறகு ஏன் சொல்லாம இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கடுமையான எதிர்ப்பை வந்து தெரிவிக்கிறாங்க. பாஜகவுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் இது தொடர்பாக ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. ஆங்கில புத்தாண்டு அப்படின்னா ஜனவரி 1 ஆங்கில புத்தாண்டு அப்படின்னா உற்சாகமாக வாழ்த்துக்களை பகிரக்கூடிய முதல்வர் ஸ்டாலின் தமிழ் புத்தாண்டிற்கு மௌன விரதம் இருப்பது கீழ்த்தரமான செயல். தொடர்ந்து தமிழர்களின் மத மற்றும் கலாச்சார நம்பிக்கைகளின் மீது சேற்றை வாரி இறைக்கக்கூடிய திமுகவிற்கு வாக்குச்சாவடிகளில் சவுக்கடி கிடைக்கப் போவது நிச்சயம் அப்படின்னு சொல்லிட்டு நயினார் நாகேந்திரன் அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. மறுபடியும் அந்த அறிக்கையை வாசிக்கிறேன். ஆங்கில புத்தாண்டுக்கு உற்சாகமாக வாழ்த்துக்களை பகிரக்கூடிய முதல்வர் ஸ்டாலின் தமிழ் புத்தாண்டுக்கு மௌன விரதம் இருப்பது கீழ்த்தரமான செயல். தொடர்ந்து தமிழர்களின் மத கலாச்சார நம்பிக்கைகளின் மீது சேற்றை வாரி இறைக்கும் திமுகவிற்கு வாக்குச்சாவடிகளில் சவுக்கடி கிடைக்கப் போவது நிச்சயம் அப்படின்னு நயினார் நாகேந்திரன் அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அடுத்தது தமிழக வெற்றி கழகம் கட்சியுடைய தலைவர் vijay. Vijay மதியானம் 12 மணிக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. தமிழ் புத்தாண்டு அப்படின்னு எந்த இடத்துலையும் குறிப்பிடல. மக்கள் அனைவருக்கும் சித்திரை திருநாள் நல்வாழ்த்துக்கள் அப்படின்னு vijay ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. மறுபடியும் சொல்றேன், தமிழ் புத்தாண்டுன்னு சொல்லாம மக்களுக்கு சித்திரை திருநாள் நல்வாழ்த்துக்கள் அப்படின்னு வந்து பதிவு போட்டிருக்காரு. ஒன்று பாஜக மாதிரி தமிழ் புத்தாண்டு அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போடணும், இல்லை திமுக மாதிரி பதிவே போடாம அமைதியாக உட்காந்துக்கணும். அதை விட்டுட்டு நடுவுல தமிழ் புத்தாண்டுன்னு குறிப்பிடாம வெறும் சித்திரை திருநாள் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்து தெரிவிக்கிறது. அடுத்த மாசம் வைகாசி திருநாள், அதுக்கடுத்து சித்திரை வைகாசி ஆனி திருநாள் ஆடி திருநாள் அப்படி மாசம் மாசம் போடுவார் போல அப்படின்னு vijayக்கு கடுமையான எதிர்ப்புகளை சமூக வலைதளத்துல பார்க்க முடியுது.
தெலுங்கு வருட பிறப்பு அப்படின்னா உகாதிக்கு வாழ்த்து தெரிவிக்கிறாங்க திமுகவும் தவெகவும். ஸ்டாலின் அவர்களும் விஜயும் தெலுங்கு வருட பிறப்பு அப்படின்னா வாழ்த்து தெரிவிக்கிறாங்க. இதே மலையாள வருட பிறப்பு ஓணம் பண்டிகை அப்படின்னா வாழ்த்து தெரிவிக்கிறாங்க. தமிழ் புத்தாண்டுக்கு தமிழகத்தில இருந்தே வாழ்த்து தெரிவிக்க மாட்டீங்களே, என்ன இவ்வளவு பெரிய முரண்பாடு உங்ககிட்ட அப்படின்னு சொல்லிட்டு தமிழர்களுடைய அந்த நலனை காக்க தான் நாங்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்கோம், கட்சி வச்சிருக்கோம் அப்படின்னு திமுகவும் சொல்லுது, விஜயும் சொல்லுது. அட்லீஸ்ட் தமிழ் புத்தாண்டுக்கு கூட வாழ்த்து தெரிவிக்காம எப்படி தமிழர்களுடைய நலன் காப்பீங்க அப்படின்னு பாஜக கேள்வி மேல கேள்வியா கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இது டாபிக் 2. மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, பிரதமர் மோடிக்காக 14 வருஷம் ஒருத்தர், ஒரு பாஜகவுடைய தொண்டர் செருப்பே போடாம இருந்திருக்காராம். 14 வருஷம், ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, 14 இயர்ஸ். இப்போ பிரைம் மினிஸ்டர் மோடிக்கு அந்த செய்தி தெரிஞ்ச உடனேயே அவரை நேரடியாக கூப்பிட்டு ஷூ வாங்கி கொடுத்து போட வச்சிருக்காரு பிரைம் மினிஸ்டர் மோடி. அதில் அவர் ஷூ போடும்போது பிரதமர் மோடியே அந்த ஷூ லேஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் கட்ட முயற்சி பண்ணியிருக்காரு. அந்த வீடியோ புகைப்படங்கள்லாம் ரொம்ப வைரலாக ஷேர் ஆகுது. ஹரியானா மாநிலத்துக்கு பிரைம் மினிஸ்டர் சமீபத்தில் பயணம் மேற்கொண்டார். அங்கே யமுனா நகர் அப்படிங்கிற ஒரு இடத்துல ராம்பால் காசியப் அப்படிங்கிற ஒரு பாஜகவுடைய தொண்டர், இவர் 14 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சபதம் எடுத்துக்கிட்டாரு. மோடி பிரதமராக வர வரைக்கும் நான் வந்து காலணி அணிய மாட்டேன், மேலும் மோடியை நான் வந்து பார்க்கும் வரை, நேரடியாக அவரை வந்து நான் பார்த்து பேசுகிற வரைக்கும் காலணி அணிய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சபதம் எடுத்திருக்காரு. மோடி பிரதமராக வந்துட்டாரு 2014. அதுக்கப்புறமும் அவர் அவருடைய அந்த சபதத்தை தாண்டலை. ஏன்னா நேரடியாக பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருந்திருக்கு. ஸோ இதனால அந்த சபதத்தை அவர் கண்டினியூ பண்ணியிருக்காரு. இந்த தகவல் பிரதமர் மோடிக்கு தெரிய வர அவர் அந்த ராம்பால் காசியப்பை நேரடியாக கூப்பிட்டு அவர்கிட்ட பேசி காலணி வாங்கி கொடுத்திருக்காரு. அந்த புகைப்படங்கள்லாம் ரொம்ப வைரல். இது மாதிரியான ரொம்ப தீவிரமான தொண்டர்கள் இருக்கிற வரைக்கும் பிரைம் மினிஸ்டர் மோடியை அசைச்சிக்க முடியாது அப்படின்னு பொதுமக்கள் நிறைய பேர் கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.